பொழுது சாய்ந்திருச்சு. அப்படியே போயிட்டு இருக்கிற ஆட்டை மாட்டெல்லாம் அப்படியே அவுத்துட்டு போய் வீட்டில் கட்டுவோம். வாங்க போவோம் அப்படியே. ஆடு நிற்கட்டும், மாடு அங்கே நிற்கிது, அதை போய் அவுத்துட்டு வந்துடுவோம். சரியான காற்று அடிக்குதுங்க. மதியம் போல் வெயில் போட்டு வெளுத்து வாங்குது. இப்போ பரவாயில்ல, வெயில் அடிச்சதுனால குளு குளு குளுன்னு இருக்குது இப்போ அடிக்கிற காற்று. அப்படியே மேலே இருந்து மாடி மேலே இருந்து பார்த்தீங்கன்னா டாப் எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றிலுமே விவசாயம்தான், அது நடுவில் தான் வீடு.